Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்னோட அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் நடந்துச்சுங்க. ஸோ அதை பற்றி தாங்க இதில் போட்டிருக்கேன். இந்த 60ஆம் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எல்லாருக்குமே வாங்கியிருந்தோம். ஸோ அது என் பையன் சூப்பராக பேக் பண்ணிகிட்டு இருந்தான் எல்லாருக்குமே. அண்ட் then இந்த புடவை பார்த்தீங்கன்னா சாமிக்காக வாங்கியிருந்தோம். ஸோ இதுதாங்க ரொம்ப ஸ்பெஷலான கல்யாண பொண்ணு கட்ட போகிற கல்யாண சாரீ. ஸோ இந்த சாரீ தாங்க எடுத்திருந்தாங்க. அண்ட் then நாங்கள் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு 6:30 போல் அந்த கோவிலுக்கு போயிட்டோம். ஸோ அந்த கோவிலில் தான் வந்து கல்யாணம் நடந்துச்சு. ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து திருக்கடையூரில் எப்படி பண்ணுவாங்களோ ஸோ அதே மாதிரி டிக்டோவாக இங்கேயும் பண்ணுவாங்க. இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா அபிராமி அமிர்தகடேஸ்வரர் டெம்பிள் தான். ஸோ சிவனோட திருக்கடையூரில் எப்படி பண்ணுவாங்களோ சேம் அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுறாங்க நம்ம சென்னையில். ஸோ ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த கல்யாணம் பண்ணி முடிக்கும்போது எங்களுக்கு. ஸோ எங்கள் வீட்டோட குட்டீஸ் தான் அவங்க. அண்ட் then இது பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து தண்ணி ஊற்றி அவங்கள வந்து எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு சாமியை வந்து ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அண்ட் then dress கொடுத்தனால போய் சேஞ்ச் பண்ண போயிட்டாங்க. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஹாப்பி ஃபேஸோட ஜாலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறதே வந்து ரொம்பவே கொடுப்பனை. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி உங்கள் வீட் சைடில் எங்கேயோ வெட்டிங் இந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா ஸோ மறக்காமல் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு செம்ம பிளெஸ்ஸிங் தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் சடனாக மாலையை கொடுத்து மாற்ற சொல்லி அப்படியே எங்களையும் வந்து ஒரு ஹாப்பியாக வந்து எங்களோட மேரேஜ் டேஸை வந்து ஞாபகப்படுத்திட்டாங்க. ஸோ ஒரு ஷைனஸாக இருந்துச்சு அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா. ஸோ எங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாமே வந்து ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்பவே எங்கள் ஃபேமிலி சைடில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா அவ்வளோ என்ஜாயபுளாக இருப்பாங்க. ஸோ ஒரு ஃபன்னாகவும் நடக்கும் எங்கள் ஃபேமிலி சைடில். ரொம்ப ரொம்ப முக்கியமான மொமெண்ட்டுங்க. ஸோ தாலி கட்டுற மொமெண்ட்டு. ஸோ அதுதான் இது. அன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்பவே கை நடுக்கமாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஃபன்னாக போச்சுங்க இந்த 60ஆம் கல்யாணம். ஸோ பின்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் தான் நிற்கிறாங்க க்ரீன் கலர் சாரியில். ஸோ என்னோடய 2 அத்தைங்க. ஸோ அவங்க தான் வந்து நாத்தனார் இல்லையா. ஸோ அதனால் அந்த 3வது முடிச்சு வந்து நாத்தனார் தான் போடணும்னு சொல்லிட்டார் ஐயர். ஸோ அதுக்காக வந்து அவங்க நின்றுட்டுருக்காங்க. ஸோ பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கூடவே நிற்கணும்னு சொல்லி ஆர்டர் போட்டார் ஐயர். ஸோ ரொம்பவே சூப்பராக சிறப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் then food பார்த்திங்கன்னா அங்கே அலோடு இல்லாதனால ஸோ ஆப்போசிட்டில் அடையார் ஆனந்த பவனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபுட்டுமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா சுற்றி போட்டாங்க. ஸோ சுற்றி போடுறதுக்கு முன்னாடி வந்து பிள்ளையார் கோவில் வந்து ஆப்போசிட்லேயே இருக்கும். ஸோ அங்கே போய் பிள்ளையார் முன்னாடி ஃபுல்லாத்தையும் வந்து ஒரு தரிசனம் பண்ணியாச்சுங்க. ஸோ அண்ட் then என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபைனலாக சுற்றி போட்டதும் ஒரு தேங்காயை சூற போட்டாச்சு. ஃபைனலி பார்த்திங்கன்னா கல்யாணம் ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிச்சு. ஸோ வந்த எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thank you. And இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செஷனில் போடுங்க. Thanks for வாட்சிங்.